இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில சமீபத்தில் முடிவுக்கு வந்த serial தான் ஆஹா கல்யாணம். மூணு அக்கா தங்கைகளோட திருமண வாழ்க்கையை மையப்படுத்தின ஒரு கதையா அமைஞ்சிருந்தது. வெற்றிகரமா ஓடின இந்த serial அண்மையில முடிவுக்கு வந்திருந்தது. ஆஹா கல்யாணம் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்தவர் விக்ரம் ஸ்ரீ. தற்பொழுது இவர் விஜய் டிவில வேறொரு தொடர்ல ஹீரோவா களமிறங்கியிருக்காரு. அதாவது சக்திவேல் தொடர்ல இருந்து ஹீரோவா நடிச்சிட்டு வந்த பிரவீன் ஆதித்யா விலக அவருக்கு பதில் விக்ரம் ஸ்ரீ நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. வேலு தன்னோட அண்ணனை கொலை செஞ்சதுக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு. அதோட முதல் சீசன் முடிவடைய ரெண்டாவது சீசன் தொடங்கியிருக்கு. அதுல நாயகனா விக்ரம் ஸ்ரீ களமிறங்குறதா நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருந்த நிலையில இப்போ அதே சீரியல்ல இருந்து ஒரு நடிகை வெளியேறின தகவல் வந்திருக்கு. தேனு கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வந்த சந்தியா சொந்த காரணங்களால சீரியல்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. அவங்களுக்கு பதில் தேனுவா சஹானா நடிக்க இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.